Hello friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review வேணும்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம காவேரியும் விஜயும் போலீஸ் ஸ்டேஷன் விட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்போ தான் கையை கொத்துக்கிட்டு போகிறாங்க. விஜய் சொல்கிறாங்க, காவேரி எனக்கு ரொம்ப பசிக்குது, நீயும் பசியோடு தான் இருப்ப போல், நம்ம வீட்டுக்கு போகிறப்ப ஹோட்டலில் சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போ போகிறாங்க. அப்போ தான் கரெக்டாக வெண்ணிலாவும் ராகினியும் ஆட்டோவிலேருந்து இறங்குறாங்க. இங்கே வெண்ணிலாவும் நம்ம ராகினியும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க விஜயும் காவேரியும் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு. வெண்ணிலா இருந்துட்டு, ஏங்க இது எப்படிங்க நடந்தது, ஏன் புருஷன் கையை வந்து இந்த காவேரி பிடிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோடு பார்க்குறாங்க. உடனே சண்டை போடுறதுக்காக வெண்ணிலா பயங்கர கோவமாக வராங்க. எங்கள் காவேரி கிட்ட கேட்குறாங்க, என்ன காவேரி என்னை நல்லா ஏமாத்திட்டுல, என் மொ என் தலையில் மிளகா அரைச்சிட்டுல, நீ விஜயை என் கூட சேர்த்து வைக்கிறேன்னு தானே சொன்னேன், என்கிட்ட அப்படி சொல்லி தானே என்னை தனியாக கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும் காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் கூட்டிகிட்டு போனேன், நீங்கள் என் புருஷனை எவ்வளோலாம் அசிங்கப்படுத்தினீங்க, இப்போது லாஸ்ட்டில் போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது, இவ்வளோ நாளாக நான் சும்மா இருந்தேன், எதுக்காக விஜயோட மனசில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அவர் ஒரு தெளிவான முடிவு எடுக்கட்டும்னு சொல்லிட்டு விலகி இருந்தேன், அவருக்கு நான் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவர் தெளிவாக ஒரு முடிவை எடுத்துட்டாரு, இதுக்கப்புறமும் அவர் கஷ்டப்படுறதை பார்த்துக்கிட்டே என்னால் சும்மா இருக்க முடியாது, இங்கே பார் வெண்ணிலா, இது வரைக்கும் பண்ணது எல்லாமே போதும், இதுக்கப்புறம் விஜய் நீ தயவு செஞ்சு விட்டுரு, அவரை கஷ்டப்படுத்துனது எல்லாமே போதும், இதுக்கப்புறம் நீ ஏதாவது செய்யணும்னு நினச்ச அப்படின்னா நான் பொல்லாதவளாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக பேசுகிறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு, விஜய் என்ன விஜய் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த காவேரி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா, இவளை நம்பாதீங்க, அவங்க அவங்களுக்கு பயந்துட்டு தானே நீங்கள் இந்த காவேரி கூடவே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த பக்கம் வாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாங்க. விஜய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பார், அவ இவன் சொல்லிட்டு என் பொண்டாட்டி காவேரியை பற்றி தப்பாக ஏதாவது பேசினேன் அவ்வளோதான், அவளுக்கு மரியாதை கொடுத்து பேசணும், நீ அவ முன்னாடி நின்று பேசுறதுக்கு கூட உனக்கு தகுதியே இல்லை, ஏன்னா அவள் வேற லெவல், எப்போவுமே என்னுடைய சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவள் எவ்வளவோ பண்ணியிருக்கா, அவளோட சந்தோஷத்தை ஒரு கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்க மாட்டா, எல்லா இடத்துலையுமே என்னுடைய சந்தோஷத்துக்காக மட்டும்தான் இப்போது காவேரி போராடிக்கிட்டு இருக்கா, அவள் வாழ்க்கையில் எந்த சந்தோஷமும் இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழணுன்றதுக்காக தான் அவள் விலகி இருந்தா, ஆனால் அவளுக்கு நான் புரிய வச்சுட்டேன் அவள் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு, இனிமே எக்காரணத்து கொண்டும் காவேரி என்னை விட்டுட்டு போக மாட்டா, நீ எவ்வளோ தான் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சாலும் அதெல்லாம் மீறி அதை முறியடிச்சு நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கா நம்ம விஜய் சொல்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள் விஜய், தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போகாதீங்க, நீங்கள் வேணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் அங்கே இங்கன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எனக்கு வேணும் விஜய், எனக்குன்னு யாருமே இல்லை, நீங்கள் தான் எனக்கு உலகமே, இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் மட்டும் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த இடத்துலேயே செத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நீ உயிரோடு இருக்கிறதுக்கு செத்தே போகலாம், மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு எதுக்காக இருக்கிற, ஒரு லவ் பண்ண வேணாம், என்னுடைய மனசில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உன்னால் புரிஞ்சுக்க கூட முடியல, அதுக்கான எந்த ஒரு இதுவுமே எடுக்க மாட்டேங்கிற. காவேரி எனக்காக அவ அவள் வாழ்க்கையவே அர்ப்பணிக்க நினச்சவ, அவளோட லவ்வு பியூரானதா இல்லை உன்னுடைய லவ் பியூரானதா? நீ என்னை பொய்யா ந அதாவது லவ் பண்ணுற மாதிரி நடிச்சிருக்க, உன்னுடைய ட்ராமா எல்லாமே கலைஞ்சு போச்சு வெண்ணிலா. உன்னுடைய சுயரூபம் என்னன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தினேன், இப்போது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்ட. இது வரைக்கும் நீ பண்ணது எல்லாமே போதும். இனி நீ என் வீட்டுக்கு வரவும் கூடாது, என்னை பேர் சொல்லியும் கூப்பிடக்கூடாது. நானும் காவேரி தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம். இங்கே பார் காவேரி, நம்ம வா போகிறோம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கூட்டிகிட்டு போக பார்க்குறாங்க. இங்கே நம்ம ராகினி போயிட்டு உடனே விஜய் நில்லுங்க, ஏன் வெண்ணிலாவுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏ ராகினி நீ எல்லாம் இதில் பேசவே கூடாது, உனக்கு என்ன உரிமை இருக்குது நீ இங்கே வந்து பேசுறதுக்கு? உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த இங்கே நடக்கிற பிரச்சனைக்கும் எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் காவேரி வெண்ணிலா, வெண்ணிலாவை எனக்கு பிடிக்கல, அதே சமயம் காவேரி தான் என் பொண்டாட்டி, அவ கழுத்தில் தான் நான் தாலி கட்டியிருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர்ந்து வாழுவோம். இதில் நடுவில் வந்து வெண்ணிலா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தால் ஓகே தான், ஆனால் வெண்ணிலா இனி பிரச்சனை பண்ணவே கூடாது, அவள் பண்ணானா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூட்டிகிட்டு போக பார்க்குறாங்க. அப்போ கூட வெண்ணிலா விடவே மாட்டேன்றாங்க, பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம சாரதா வந்து இன்னுமே காவேரி வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. எங்கள் குமரன் கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிவின் இருந்துட்டு அண்ணா வாண்ணே நம்ம போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட இங்கே யமுனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இல்லை நிவின் நீங்கள் போக வேண்டாம் மாமா, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, ஏ யமுனா என்னடி பேசிக்கிட்டு இருக்க, காவேரி இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வரல, நீ என்னடானா இப்போ நிவினை போகக்கூடாதுன்னு சொல்கிற, இங்கே பாரு யமுனா நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்பவே தப்பு, காவேரி உனக்காக என்னெல்லாம் பண்ணா அதை எல்லாத்தையுமே மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அக்கா எல்லாமே ஞாபகம் இருக்குது, ஆனால் எனக்கு என்னமோ ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரியே தோணுது, நிவினெல்லாம் போக தேவையில்ல, மாமா மட்டும் போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சுயநலமாக பேசுகிறாங்க. சாரதா இருந்துட்டு இங்கே பாருங்கள் யாருமே போக வேண்டாம், நானே போயிட்டு தேடி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போகிறாங்க. பின்னாடியே நம்ம குமரனும் நிவினும் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே யமுனாவுக்கு பயங்கர கோவமாக இருக்குது. அவங்க பேச்சை மீறி போனதுனால பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. உடனே கங்கா கிட்ட சொல், காவேரி அக்காவை பார்த்தாவே எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, அக்கா பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைக்கா, நிவனும் காவேரி அக்காவும் தனியாக மீட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும் கங்காவுக்கு பயங்கர கோவம் வருது. ஏ யமுனா என்னடி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, காவேரியை பற்றி இப்படி தப்பாக பேசாத, காவேரி எப்படிப்பட்டவன்ட்டு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அப்படி இருக்கிறப்ப நீ ஏன் அவளை பற்றி தப்பாகவே பேசுகிற, சந்தேகப்படுற, அவளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா, அவள் வாழ்க்கையில் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் தண்ணியில் தவிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்காடி, இப்போ போயிட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, உனக்காக அவள் எவ்வளோலாம் பண்ணியிருக்கா, அது எல்லாத்தையுமே மறந்துட்டு பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இல்லைக்கா அது வந்து இங்கே பாரு யமுனா நீ எதுவுமே பேசாத, காவேரியை பற்றி தப்பாக பேசுறதா இருந்தால் என் கூட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிடுறாங்க. இன்னொரு சைடு சாரதா நம்ம குமரன் நிவின் மூணு பேருமே எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு போயிட்டு பார்க்குறாங்க.
அங்கே ஐயப்பனும் இன்னொருத்தரும் தான் இருக்காங்க. காவேரி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, காவேரி மேடம் எப்போவோ கிளம்பி போயிட்டாங்க, அவங்க திரும்ப வரவே இல்லை, திரும்பவும் ஃபோனும் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக நம்ம குமரன் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது ஃபோனில் பார்க்குறாங்க, விஜய் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு வீடியோலாம் அப்லோட் ஆகிருக்கு. அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே குமரன் வந்து சாரதா கிட்ட சொல்கிறாங்க, அத்தா இங்கே பாருங்கள், விஜயை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது காவேரியும் அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போகிறாங்க. அங்கே அப்போ தான் எங்கள் நம்ம வெண்ணிலாவும் காவேரி, ராகினி இவங்க மூணு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து சாரதா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. உடனே காவேரி கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, ஏ காவேரி என்னடி என்னடி நடக்குதுங்க, பாத்தியா நான் அப்போவே சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த தம்பி கட்டின தாலியே உன் கழுத்தில் இருக்கக்கூடாது, அந்த தாலி இருக்கிற வரைக்கும் தான் அந்த தம்பி உன் தேடி தேடி வருவார், நீ கழட்டி போட்டுட்டு விவாகரத்து பண்ணுடின்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ டைம் சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் நீ கேட்கவே இல்லை, இப்போ பாத்தியா உன்னை எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான் இந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏன்னா விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அத்தை நீங்கள் வ புரிஞ்சிக்காமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்கள் தம்பி, முறை சொல்லி கூப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, நான் எத்தனையோ டைம் தலைப்பட அடிச்சுக்கிட்டேன், என் பொண்ணை விட்டுருங்க, எங்கள் வழியில் எங்களை விட்டுருங்க, நாங்கள் பாட்டுக்கு எங்கள் பொழப்ப நிம்மதியாக நாங்கள் பாட்டுக்கு பா பார்த்துட்டு போயிருந்திருப்போம், தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்தில் நுழைஞ்சி காவேரியோட வாழ்க்கையை கெடுத்து எங்கள் பொழப்பவே நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பாக மாற்றிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து பயங்கரமாக கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. காவேரி வந்து ஐயோ அம்மா கொஞ்ச நேரம் அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி அமைதியாக இருக்க சொல்கிற, இதுக்கப்புறம் அமைதியாக இருந்து என்ன பிரயோஜனம், எல்லாம் மானம் மரியாதை எல்லாமே போச்சு, இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நின்றுக்கிட்டு இருக்க, ஃபோன் பண்ணாலும் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிற, ஏ காவேரி நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது சுத்தமாக சரியில்லை, பெரியாள் சின்னாள் இல்லாமல் நீ பாட்டுக்கு நினச்சதை செஞ்சுக்கிட்டு இருக்க, இங்கே பார் காவேரி, ஒழுங்கு மரியாதையாக தாலியை கழட்டி இந்த தம்பி முகத்தில் விசிறிட்டு நீ என் கூட இப்போ வர, அப்படி இல்லைன்னா நீ அந்த தம்பி தான் வேணும் அப்படின்னு சொன்னேன்னா அவன் கூடயே போயிடு, திரும்பி பார்த்துடாத, என்ன அம்மா இருக்கான்னு சொல்லிட்டு நீ நினச்சி கூட பார்த்துடாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே வெண்ணிலா வந்து, ஹே காவேரி ஒழுங்கா என் புருஷனை விட்டுட்டு போக போயிடுடி, என் புருஷன் எனக்கு வேணும், எப்பாடு பட்டாவது என் புருஷனை நான் அடைஞ்சே தீருவேன், என் புருஷன் உங்கள் குடும்பமே சேர்ந்து ஏமாற்றி தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க, என் புருஷன்கிட்ட இருக்கிற சொத்தை எல்லாத்தையுமே நீங்கள் அபகரிக்க பார்க்குறீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், இது எதுவுமே நடக்க விட மாட்டேன், என் புருஷன் எனக்கு மட்டும்தான், ஏன் விஜய் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து வார்த்தைக்கு வார்த்தை புருஷன் புருஷன் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சாரதா வந்து, பாத்தியாடி இந்த அசிங்கமெல்லாம் உனக்கு தேவையா, ஏன் கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லாமல் இருக்க, எனக்கு தானே பிறந்த நீ, இவ்வளோ நடந்திருக்கு, ஆனால் கொஞ்சம் கூட உனக்கு கஷ்டம் வருத்தம் சூடு சொரணைன்னு எதுவுமே இல்லை, நீ எல்லாம் எனக்கு தானே பிறந்தியாடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, அதை தயவு செஞ்சு காவேரி திட்டாதீங்க, காவேரி பாவம், அவள் எவ்வளவோ பிரச்சனையை சமாளிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு வெண்ணிலா மேலே பயங்கரமாக கோவம் வருது. ஏ வெண்ணிலா, எல்லாமே உன்னால தான், உன்னால தான் எங்கள் வாழ்க்கையே இப்போ சீரழிஞ்சு கிடக்கு, தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போயிடு, புருஷன் புருஷன் சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிற, உனக்கு என்ன நான் தாலியை கட்டியிருக்கேன், ஏன் வெண்ணிலா இப்படி புரிஞ்சுக்காம பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. விஜய் இப்படியெல்லாம் பேசாதீங்க விஜய், உங்களோட பாசத்துக்காகவும் உங்களோட அன்புக்காகவும் தான் நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். ஏன் என்னை புரிஞ்சுக்காம இந்த நாடகம் போகிற காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு நீங்கள் என் கூட வந்துருங்க விஜய். இந்த காவேரியோட குடும்பமே உங்களை ஏமாற்ற பார்க்குது. உங்களோட சொத்து பணம் அதுக்காக தான் இந்த காவேரி நாடகம் நடிச்சிட்டு உங்ககிட்ட இருக்கா. அதை புரிஞ்சுக்கோங்க விஜய், ப்ளீஸ் விஜய். லாஸ்ட் வரைக்கும் நான் தான் உங்கள் கூட வருவேன். இந்த காவேரிலாம் வரமாட்டா. அவளுக்கு தேவை பணம். அந்த பணம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த காவேரி போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட கேரக்டரவே டேமேஜ் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய் வெண்ணிலா, இதுக்கப்புறம் காவேரி பற்றி தப்பாக ஏதாவது பேசுனேன் பல்லெல்லாம் உடச்சிருவேன் தெரிஞ்சுக்கோ. என் பொண்டாட்டி அது யாருன்னா காவேரி மட்டும்தான், காவேரி மட்டும்தான் என் பொண்டாட்டி. இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் காவேரி மட்டும்தான் என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்க கேட்க வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ராகினிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, கடுப்பாக இருக்குது. உடனே பசுபதி கிட்ட போய் சொல்கிறாங்க, அப்பா என்னப்பா இங்கெல்லாம் நடக்குது, என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு, என்னப்பா நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படிப்பா அந்த விஜய் வெளியே வந்தான் அப்படின்னு சொல்லி கேட்கவும், எல்லாத்தையும் இந்த காவேரி ஒரே ஒரு செகண்டில் முடிச்சிட்டா. இந்த வெண்ணிலா முட்டாளால் தான் ஆனதே. வெண்ணிலா போயிட்டு எல்லா உண்மையுமே சொல்லிட்டா. அதுக்கப்புறம் காவேரி அதை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்து போலீஸ்கிட்ட காட்டினாங்க. அதையும் எப்படியாவது திசை திருப்பலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்குள்ளே உன் மாமியார், அதான் அந்த அஜயோட அம்மா வந்து மொத்த பிளானையும் சொதப்பிட்டாங்க. வந்து விஜய் இது போலீஸ்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, யார் மேலேயும் இல்லை, தெரியாமல் நடந்த ஆக்சிடென்ட் தான் அது. வெண்ணிலாவோட அப்பா அம்மாவுக்கு சா அதாவது அவங்களோட அப் அவங்களோட சாவுக்கு விஜய் காரணம் இல்லை, என் புருஷனும் காரணம் இல்லை, யாருமே காரணம் இல்லை, விஜய் மேலே அபாடமாக பழி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இப்போது விஜயை வெளியவும் விட்டுட்டாங்க. இந்த காவேரியோட ஆட்டம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி வந்து சொல்கிறாங்க. ராகினிக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. ஐயோ அப்பா, இப்போ என்னப்பா பண்ணுறது, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்து போச்சு. இந்த காவேரி இனிமே ரொம்ப தான் ஓவராக ஆட்டம் போடுவா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் சகிச்சுக்கிட்டு இருக்க முடியாதுப்பா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி பயங்கரமாக கோவத்தோடு கேட்குறாங்க. இங்கே விஜய் வந்து காவேரி இந்த வெண்ணிலா இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பா, இதுக்கப்புறம் அவள் நம்ம வீட்டு பக்கமே திரும்பக்கூடாது, அவள் எப்படியாவது பேசிட்டு போட்டோம், நம்ம வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே சாரதாவோ, ஏ காவேரி இந்த அசிங்கமெல்லாம் நமக்கு தேவையாடி, தயவு செஞ்சு உன் கழுத்தில் இருக்கிற தாலி கழட்டி போட்டுட்டு என் கூட வந்துரு காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே காவேரி சாரதா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு போச்சுமா, இதுக்கப்புறம் விஜயோட வாழ்க்கை விஷயத்தில், அதாவது அவங்க வீட்டு பக்கமே இந்த வெண்ணிலா திரும்பி கூட பார்க்க மாட்டா. போலீஸ் ஸ்டேஷனில் விஜய் மேலே அபாண்டமாக பழி போட்டிருந்தாங்க. வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட அப்பாவும் அம்மாவும் சாவறதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணிலாவே கேஸ் போட்டிருந்தா. இந்த கேஸ் வந்து போய் விஜய் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அவரை மீட்டு கொண்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் வெண்ணிலா வந்து விஜய் வாழ்க்கையில் நுழையவே முடியாது. விஜயும் நானும் தான் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறோமா, இதை புரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கர கோவம் வருது. ஏ காவேரி, என்னடி உன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ சொல்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது, நானும் விஜய் தான் ஒன்று சேர்ந்து வாழ்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் தம்பி, இது வரைக்கும் நீங்கள் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் காவேரியை ரொம்ப நல்லபடியாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, அது எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். ஆனால் கான்ட்ராக்ட்னு ஒரு விஷயம் பண்ணீங்க பாரு, அந்த ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணதுனால தான் உங்களை நான் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது அது ஒன்று தான் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கக்கூடாது. இப்போ வரைக்குமே நான் பார்த்த வரைக்கும் காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு காவேரிக்காக நீங்கள் அவள் பின்னாடியே வந்திருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிறப்ப இது எல்லாமே, அதாவது காவேரி மேலே நீங்கள் உண்மையாக தான் அன்பு வச்சுருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. இனிமேல் இந்த வெண்ணிலா வந்து அந்த வீட்டுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக நான் காவேரியை உங்கள் கூடவே அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். அத்தை எப்படியும் என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க, காவேரி தான் அத்தை என் உலகமே, இனிமேல் அந்த வெண்ணிலா என் வீட்டு பக்கமே வரக்கூடாது, கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டு இருக்கேன். மீடியா, போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கன்னு சொல்லிட்டு என்னை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணிட்டா. ஆனால் என்னை முழுசாக நம்பினது புரிஞ்சுக்கிட்டது எல்லாமே என் காவேரி மட்டும்தான். என் காவேரி இப்போ வரைக்கும் என் கூட இருந்ததுனால மட்டும்தான் நான் இப்போது இவ்வளோ தைரியமாக நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். காவேரி மட்டும் போதும் அத்தை எனக்கு. என் வெண்ணிலாவை நான் எப்போவுமே தப்பான எண்ணத்தில் தப்பான கண்ணோட்டத்தில் என்றைக்குமே பார்த்தது கிடையாது. நானும் அவ்வளோ லவ் பண்ணோம், அது உண்மை தான். ஆனால் அதெல்லாம் முடிஞ்சு போனது. அந்த விஷயத்துலேருந்து நான் எப்போவோ மூவ் ஆன் பண்ணி வந்துட்டேன். ஆனால் இந்த வெண்ணிலா தான் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. நான் எத்தனையோ டைம் சுச்சுவேஷனை எடுத்து சொல்லி புரிய வச்சாச்சு, எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, என் வாழ்க்கையை விட்டு நீ போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அதாவது வெண்ணிலாவோட லைஃப் செட்டில்மெண்ட் எவ்வளவோ என்ன ஆகுமோ எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவளுக்கு எத்தனையோ டைம் எடுத்து சொல்லி புரிய வச்சாச்சு அத்தை. ஆனால் அவள் கேட்குற மாதிரி தெரியல. அவள் எப்படி அவன் எப்படியாவது சண்டை போட்டுக்கிட்டு அவள் பாட்டுக்கு எப்படின்னா இருந்துட்டு போகிறான். ஆனால் என் வீட்டு பக்கம் அவள் வரவே கூடாது, எனக்கு பொண்டாட்டினா அது என் காவேரி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கிட்டேயுமே சொல்கிறாங்க. சாரதாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த வெண்ணிலா சதி வேலை பண்ணி தான் எப்படியாவது விஜய் கூட ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சாரதா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே எங்கள் விஜய் கிட்ட சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் கவலையப்படாதீங்க, காவேரி எப்பவும் உங்கள் கூட தான் இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்தனை நாளாக நீங்கள் ஒரு குழப்பத்திலே இருந்தீங்க, வெண்ணிலாவும் வேணும் விஜ காவேரியும் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்ற ஒரு எண்ணத்தில் நான் இருந்துட்டேன். காவேரி தான் முக்கியம்னு சொல்லிட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் எடுத்து சொல்லிட்டீங்க. அதே சமயம் அவள் தான் வேணும்னு சொல்லிட்டு அவள் கூடவே இருந்தீங்க. நாங்கள் எவ்வளோ தான் உங்களை அவமானப்படுத்தினாலுமே எங்கள் குடும்பத்தை சுற்றி தான் நீங்கள் வந்துக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு எல்லாமே புரிஞ்சுது. ஆனால் இந்த வெண்ணிலா என்னென்னமோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா, அதனால் வேறு ஏதாச்சும் காவேரிக்கு பிரச்சனை வந்துருமோ அப்படின்றதுக்காக தான் நான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் தெள்ள தெளிவாக சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் பாட்டுக்கே என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே ஒருத்தி காக்கா மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், இதை யாருமே கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சாரதா வந்து, இங்கே பாருடி, நீ காக்காவாக கற்று குருவியாக குத் கற்று, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்படி சதி பண்ணி இன்னொருத்தி பு புருஷனை அபகரிக்க பார்க்குறியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லை, படித்த பொண்ணு தானே நீ, ஏதோ ஒரு காலத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க, ஏதோ சூழ்நிலை காரணமாக காரணமாக நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு நடுவில் என்னென்னவோ நடந்து போச்சு. இதுக்கப்புறமும் விஜய் தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நடந்தது நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். விஜயும் காவேரியும் தான் உன் புருஷன் பொண்டாட்டியே வாழ போகிறாங்க. உன் கழுத்தில் என்னைக்கு விஜய்க்கு தாலி கட்டினா நீ புருஷன் புருஷன் சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, எங்கள் பாரு வெண்ணிலா, நீயா வேலைக்கு போகிறது தான் உனக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா வந்து விஜயும் காவேரியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஆர்த்தியை எடுத்து வீட்டுக்குள்ளே வர வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்ற விஷயம் கங்காவுக்கு தெரிஞ்சதுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் தம்பி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்க, கையை அலம்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. எங்கள் நம்ம காவேரியும் விஜயும் அப்போ தான் சாப்பிட போகிறாங்க. காவேரி அப்படியே சா ஒரு வாய் சாப்பிட்டதுமே அப்படியே கொமட்டிட்டு வருது. உடனே வாமிட் பண்ணிடுறாங்க. என்ன காவேரி, இப்போ தானே ஒரு வாய் தானே சாப்பிட்டேன், அதுக்குள்ளவே நீ வாமிட் பண்ணுற, காலையிலேருந்து சாப்பிடாம தானே இருந்தேன், சாப்பிடு கொஞ்சமாக சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி சாப்பிட வைக்கிறாங்க. ஆனாலுமே நம்ம காவேரியால் சாப்பிடவே முடியறதில்ல. திரும்பவும் வாமிட் பண்ணிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம விஜய்க்கு தெரியும் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயத்த சாரதா கிட்ட சொல்லவே இல்லை. நம்ம காவேரியுமே காலையிலேருந்து போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்ததுனால ரொம்பவே டயர்டாக இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஒரு மாதிரி மயக்கமாக வர மாதிரி இருக்குது. உடனே மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்த நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது. ரொம்பவே படபடப்பாக இருக்குது. இங்கே விஜய் சொல்கிறாங்க, காலையிலேருந்து சாப்பிடாமே இருந்த காவேரி, அதனால தான் உனக்கு மயக்கம் வந்திருக்கும், டாக்டர் வேறு உன்னை அடிக்கடிக்கு சாப்பிட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்புறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு, தம்பி நீங்கள் காவேரி தூக்குங்க, நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா சொல்கிறாங்க. காவேரி தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. எங்கள் டாக்டர் வந்து காவேரியை செக் பண்ணி பார்க்குறாங்க. காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதே சமயம் சாப்பிடாம இருக்கிறதுனால தான் மயங்கி விழுந்திருக்காங்க அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறாங்க. வெளியே வந்து இங்கே விஜயையும் நம்ம சாரதாவையும் பயங்கரமாக திட்டுறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, முன்னாடி டைம் வந்தப்பவே நான் சொல்லியிருந்தேன்ல, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கள நல்லா சாப்பிட வைக்கணும், டைமுக்கு சாப்பிட்ணும், நிறைய ஜூஸ் குடிக்கணும், தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க காலையிலேருந்து சாப்பிடாமே இருந்திருக்காங்க. இப்படி இருந்தால் எப்படிங்க பேபி நல்லபடியாக வளரும், ஆரோக்கியமாக எப்படி வளரும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. உடனே விஜயை பார்க்குறாங்க. விஜயுமே ஆமாத்த அப்படின்னு சொல்லிட்டு தலையாடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் வந்து கொஞ்சம் பிரச்சனை சன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ சண்டைனாலுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க டைமுக்கு சாப்பிட்டு டைமுக்கு டேப்லெட் போடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இனிமேல் நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. உங்கள் குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக வளரணும் அப்படின்னா நீங்கள் சேஃப்டியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே சொல்கிறாங்க. டாக்டர் வந்து அப்புறம் போயிடுறாங்க. இங்கே நம்ம சாரதா வந்து விஜய் கிட்ட கேட்குறாங்க, என்ன தம்பி டாக்டர் சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா அத்தை, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போ தம்பி எம் எப்போ இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட அவள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து அத்தை எனக்கே அவள் சொல்லவே இல்லை, வெண்ணிலா அப்போ நிறைய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா போல், அதான் கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதுக்கு முன்னாடியே இவ ப்ரெக்னென்ட் ஆயிருக்கா, ஆனால் என்கிட்ட கூட எதுவுமே சொல்லலை, அவளுக்குள்ளேயே இந்த விஷயத்த மறைச்சி வச்சுருந்துருக்கா. பிரச்சனை நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை எல்லாமே முடி முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலாம். ஏன்னா பிரச்சனை நடக்கிறப்போ உங்ககிட்டே சொன்னாலுமே உங்களுக்கு கஷ்டமாக தானே இருந்திருக்கும், அதனால தான் யார்கிட்டையுமே சொல்லாமல் தன்னோட மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த விஷயத்த கூட அவள் சொல்லவே இல்லையே, கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நான் காவேரிக்கு நிறைய வேலை வச்சேன், பாவம் அவள், அதுவும் தண்ணி குடமெல்லாம் தூக்கி வச்சேன், அவள் வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு எல்லா வேலையுமே செஞ்சா, அப்போவாது ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம் அவள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க அத்தை, எல்லாமே முடிஞ்சு போனது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் காவேரியை நான் தரையில் கால் வைக்க விடாமல் கண்டிப்பாக தாங்கு தாங்குன்னு தாங்குவேன் அத்தை, என் பொண்டாட்டியும் என் புள் பிள்ளையையும் சந்தோஷமாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க அத்தை நம்ம போயிட்டு காவேரியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போயிட்டு காவேரி பார்க்குறாங்க. காவேரி அப்போ தான் கண்ணை லைட்டாக விழிக்கிறாங்க. விஜயை பார்க்குறாங்க. விஜய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். காவேரி உனக்கு ஒன்றுமே இல்லை, நீ சாப்பிடாம இருந்ததுனால தான் மயக்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சாரதா இருந்துட்டு ஏண்டி ஏண்டி என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலை, சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா இந்த விஷயத்த நான் சொல்லியிருந்தேன்னா நீ அப்போது சந்தோஷப்பட்டிருக்க மாட்ட, கஷ்டப்பட்டிருப்ப, அதுக்கப்புறம் இந்த குழந்தைய ஏதாவது பண்ணலான்னு கூட சொல்லியிருப்ப, அதனால தான் நான் இந்த விஷயத்த யார்கிட்டையுமே சொல்லலை, எல்லா பிரச்சனையும் சரியாகி வரட்டும், அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் என் வயிற்றுல குழந்த வளர்றது மற்றவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க, வீட்டில் உள்ளவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதனால் சந்தோஷம் மட்டும்தான் படணும், ஏன் இந்த குழந்த வந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என் குழந்தைய திட்டிருக்கக்கூடாது, அதனாலுமே நான் இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படியோடி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அந்த வெண்ணிலாவும் உங்கள் வாழ்க்கை விஷயத்தில் வரமாட்டா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. காவேரியுமே ரொம்பவே சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிவின், நம்ம யமுனா, கங்கா, குமரன் இவங்க நாலு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து பேசுகிறாங்க, பார்த்து பேசுகிறாங்க. ஏங்க நிவினுமே காவேரி உனக்கு எதுவுமே ஆகலைல்ல, எப்படியோ நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால என் அதாவது என்னால் தான் நீங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சிருந்தீங்க, அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு எப்போவுமே ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கும், இப்போ தான் எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம யமுனா இருந்துட்டு நிவின் மனசில் எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமும் தெரிய வருது. எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிவின் வந்து யமுனாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ பேசுகிறாங்க. இங்கே பாரு யமுனா, நீ அடிக்கடிக்கு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்ப, அது எதனாலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். காவேரியும் நானும் தப்பான ரிலேஷன்ஷிப்பில் இருப்போம்னு சொல்லிட்டு தானே நீ சண்டை போட்டுக்கிட்டே இருப்ப, அப்படி எதுவுமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே தனியாக போயிட்டு பேசுதோம், அது மட்டும் இல்லாமல் தண்ணி குடம் தூக்கிட்டு வந்ததுக்காக நீ என்கிட்ட வந்து சண்டை போட்டல, ஆனால் அது என் எதுக்காக தெரியுமா, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா அந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, யதார்த்தமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதுவும் அவளாக சொல்லலை, ஒரு டைம் கோவிலுக்கு போனப்போ அவள் மயங்கி விழ பார்த்தா, அப்போ தான் நான் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன், யதார்த்தமாக வேலை விஷயமா தான் போயிருந்தேன், அப்போ தான் அந்த விஷயமே இன்சிடெண்ட்டே நடந்தது, ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த நானே கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாதீங்க, அதுக்கப்புறம் ஏதாவது தப்பாக போயிடும், நானே இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையும் தகுந்த நேரம் வரப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால தான் நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை. உங்கள் யாருக்குமே தெரியாது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது, ஆனால் எனக்கு தெரியும். கங்காவை எல்லாருமே ரொம்பவே கவனிச்சுக்கிட்டாங்க, உளுந்து உளுந்து கவனிச்சாங்க. ஆனால் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது எனக்கு மட்டும்தானே தெரியும். உங்கள் அம்மா காவேரியை தண்ணி குடம் தூக்கிட்டு வர சொன்னாங்க. கங்காவுக்கு மட்டும் என்ன சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து எந்த ஒரு வெயிட்டான பொருளும் தூக்கக்கூடாது, மூணு மாதத்துக்கு நிறைய வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதே தானே காவேரிக்கும் காவேரி மனசுக்கும் இருந்திருக்கும்ல. ஆனால் என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. உங்களுக்கு யாருக்கும் தெரியாது, எனக்கு தெரிஞ்சு நான் அவளை தண்ணி குடம் தூக்க விடக்கூடாது தானே, அதுக்காக மட்டும்தான் நான் போய் தண்ணி குடம் தூக்கிட்டு வந்தேன். தப்பான எண்ணம் எதுவுமே என் மனசுக்குள்ளே இல்லவே இல்லை. நீ எப்போ உன் சந்தேக புத்தியை மாற்றிக்கிறியோ அப்போ தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கா நம்ம யமுனா வந்து எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறாங்க. சாரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு யமுனா, இப்போது ஒருத்தரை பேசி வார்த்தையால் கொன்னுட்டோம், வார்த்தையால் நிறையவே திட்டிட்டோம், வார்த்தையை கொட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை அள்ளவே முடியாது. அதே மாதிரி தான் நிறைய விஷயமும் எதுவாக இருந்தாலும் முழுசாக தெரிஞ்சுக்கணும், தெரியாமல் எதுவும் பேசக்கூடாது, சரியா? ஃபஸ்ட்டு உன் சந்தேக புத்தியை தூக்கி போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யமுனா வந்து நம்ம நிவினை பற்றியும் காவேரி பற்றியும் நல்ல விதமாக புரிஞ்சுக்கிறாங்க. காவேரி அக்காவை பற்றி நம்ம தப்பாக நினச்சிருக்கக்கூடாது, காவேரி அக்கா தான் நமக்கு இந்த நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் வந்து சாரதா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை இதுக்கப்புறம் காவேரி இந்த வீட்டிலே இருக்க தேவையில்லை, எங்கள் வீட்டுக்கே நான் காவேரியை கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாப்பிள்ளை, நாங்கள் எல்லாருமே வந்து விட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லா திங்ஸும், அதாவது காவேரியோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நம்ம விஜயோட வீட்டில் காவேரி விட்டுட்டு வரதுக்காக நம்ம யமுனா, கங்கா எல்லாருமே வராங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே விட்டுட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ரொம்பவே சந்தோஷம். தாத்தாவும் பாட்டியுமே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தாத்தா வந்து, டேய் விஜய், இதுக்காக தான் நான் நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், என் பேர முகத்தில் சிரிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்டா. இதுக்கப்புறம் எனக்கு கவலையே இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், சீக்கிரமாகவே குட்டி பாப்பாவை பெற்று கொடுத்துருங்க, அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டே நாங்கள் சந்தோஷமாக வாழுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் விஜயும் ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே பார்த்தா நம்ம க விஜய் வந்து முன்னாடியே ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது பெட்டு ஃபுல்லாக நிறைய பூவை கொட்டி அழகாக ஹார்ட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்த்ததுமே காவேரிக்கு பயங்கர சர்ப்ரைஸாக இருக்குது. அதே சமயம் நம்ம விஜய் வந்து காவேரிக்கு ரோஸ் கொடுக்குறாங்க, காவேரியுமே வாங்கிக்கிறாங்க. இதோட.